கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உன்னை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன்னால் உங்களால முடியாதுங்க, ஆனா தேவனாகிய கத் அவரால் எல்லாம் முடியும். கர்த்தர் சொன்ன வார்த்தை, கர்த்தரால் எல்லாம் முடியும். உங்களால முடியாது, கர்த்தரால முடியும். பாருங்க, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். என்ன, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பது கடினம், ஒட்டகமானது ஊசியின் காதுல நுழைவது லகுவாய் இருக்குமோ? நான் சொல்றேன், ஒரு ஒட்டகத்தை போல பிரச்சனை அப்படி தலைக்கு மேல பிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஆண்டவர் இயேசு சொல்ற வார்த்தை, அந்த பிரச்சனையே ஒட்டக ஊசியின் காதுக்குள்ள நான் அப்படி நூலாய் மாத்தி விட்டுருவேன். கவலையே படாத. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது முடியாது, இது உங்களால முடியாது, இது முடிய வாய்ப்பே இல்லை. இயேசு சொல்லுகிறார், உன் பிரச்சனைய அந்த ஒட்டக அந்த ஊசியின் காதுக்குள்ள அனுப்பிடுவேன், அது என்னால முடியும்ங்கிறார். அடுத்தால கேட்கிறான் பேதுரு, ஐயர் ஆண்டவரே எல்லாத்தையும் உங்ககிட்ட உங்க கூட வந்தோம், எங்களுக்கு என்ன தருவீங்கன்னு. இங்க சொல்ல பாருங்க, தேவனால முடியும் என்பதற்கு இந்த உலகத்துல நூறு மடங்கு வாங்கிக்க, தேவனுடைய ராஜ்யத்துல வா, என் சிங்கோட சிங்காசனத்துல இருந்துக்க. இதே போல தேவனுடைய ராஜ்யத்துல உங்களை அப்படி உயர்வாய் வைக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சாராள்கிட்ட என்ன கர்த்தர் கேட்டார்? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ கேட்டாரா? இருபத்தஞ்சு வருஷம் என்ன, இருபத்தஞ்சு வருஷம் ஒண்ணும் இல்ல. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னால் அது நிச்சயம் தெரியும், நிறைவேறும். அவ நகைத்தாள், கர்த்தர் செய்து காட்டினார். ஒரு கால திட்டத்துல வந்தால் குழந்தை அணைத்துக் கொண்டிருப்பேன், சொன்னதை நிறைவேற்றின கர்த்தர். லூக்கால வாருங்க, மரியாள்கிட்ட சொன்னார். அவர் சொல்லுவா, இது என்னால முடியாத, இது அவர் சொல்ற, உன்னால முடியாதுமா, தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எரேமியால சொல்லுவார் முப்பத்தி ரெண்டு பதினேழுல, கர்த்தரால் கூடாத ஆகாத காரியம் ஒன்று உண்டோ கேட்டாரா? கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. முப்பத்தி ரெண்டு பதினேழுல இருபத்தி ஏழுல இதான் சொல்லியிருக்கேன். நானும் உங்களுக்கு அப்படி சொல்றேன், கர்த்தரால முடியாதது ஒன்றே இல்லை. மரித்து போன லாசருவே எழுப்பி கையில கொடுத்தா இழந்து போனதை மீட்டு கொடுக்க கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வந்திருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, அவர் செய்து தருவார். எங்களால தகப்பனே, தேவனால கூடாத காரியம் ஒன்றே இல்லையா, எல்லாம் உங்களால் கூடும். எல்லாம் எது எங்களால முடியலையோ அதெல்லாம் உங்களால முடித்து கொடுக்க முடியும். ஆண்டவர் இந்த காரியத்தில் அனுக்கிரகம் செய்து எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் செய்து முடிக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் எடுத்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.